ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
He that overcometh shall inherit all things, and I will be his God, and he shall be my son. Revelation twenty-one seven.
జయించువాడు వీటిని స్వతంత్రించుకొనును, నేను అతనికి దేవుడినై యుందును, అతడు నాకు కుమారుడై ఉండును. ప్రకటన గ్రంథం ఇరవై ఒకటో అధ్యాయం ఏడో వాక్యం.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ஒன்று ஏழு. அன்பின் தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்திலே ஜெயம் எடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஜெயம் எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். சின்ன தாவீதை பாருங்கள். அவன் கோலியாத்தை மேற்கொள்ளத்தக்கதாக அவனிடத்திலே கடந்து சென்றான். அவன் அங்கே ஜெயத்தையும் பெற்றுக்கொண்டான். அவன் பெற்றுக்கொண்டதுக்கு எந்த ஒரு யுத்த ஆயுதமும் காரணங்கள் அல்ல. சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே அவன் கடந்து சென்றான். தேவனுக்கு தாவீது பிள்ளையாய் இருந்தபடியினாலே அவர் ஜெயம் பெறத்தக்கதாக தேவன் அவருக்கு உதவி செய்தார். நமக்கும் தேவன் உதவி செய்யத்தக்கதாக அவருடைய பிள்ளையாய் நம்மை தாழ்த்தி தரைமட்டம் ஒப்புக் கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.